தமிழ்நாடு சித்த வைத்தியர்கள் பாதுகாப்பு சங்கம் அரசு பதிவு பெற்றது. எண் மூணு, மகாலட்சுமி தெரு, மேற்கு பானுநகர், புதூர், அம்பத்தூர், சென்னை ஐம்பத்தி மூணு. நூறு வாரங்கள் இலவச வைத்திய முகாம் நூறு வாரங்கள் கடந்து நூற்றி ஓராவது வாரம் தொடக்க விழா. இலவச சித்த மருத்துவ சேவை செய்து வரும் மருத்துவர்களுக்கு பாராட்டு விழா மற்றும் அனுபவமிக்க சித்த வைத்தியர்களுக்கும் விருதுகள் வழங்கும் விழா இன்று முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை இன்று காலை ஒன்பது மணிக்கு தொடக்கம். இடம் சேது பாஸ்கரா பதிம மேல்நிலைப்பள்ளி, Red Hills Road, Pudur, Ambattur, Chennai ஐம்பத்தி மூணு. விழாவினை துவக்கி வைத்து சிறப்புரை மாண்புமிகு நீதியரசர் திரு எஸ் கே கிருஷ்ணன் அவர்கள், முன்னாள் நீதிபதி, சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி, லோக் அதாலத், சென்னை உயர்நீதிமன்றம் ஓ சிறப்பிக்க இருக்கிறார்கள். சித்த மருத்துவர்கள் அனைவருக்கும் விருதுகள் எல்லாம் குவிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சிறிது நேரத்தில் விழாக்கள் தொடக்கம் ஆரம்பமாகும். சித்த மருத்துவர் எல்லாம் பதிவுகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். மூலிகை கண்காட்சி, புளிப்பிரண்டை மூலிகை, புளிப்பிரண்டை, பணியார துத்தி மூலிகை, பணியார துத்தி வெள்ளைப்படுதலை சரி செய்யக்கூடியது. செம்பரண்டை, கடல் திராட்சை உடல் குளிர்ச்சியை தரக்கூடியது. பாதிரிப்பூ நீரிழிவை சரி செய்யக்கூடிய அற்புதமான ஒரு மூலிகை. நஞ்சி முறிச்சான்,
ஆமா.
மலைவேம்பு
எலும்பூட்டி, அப்புறம் வந்து இது இருக்குல்ல நம்ம
சகல விஷங்களையும் குளிர் ஜுரத்தையும் சரியாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை.
பேரு
நீங்க எல்லாம் நலமா இருந்தா நானும் நலமா இருப்பேன்.
மிளகரணை நிறைய பதிவுகளை போட்டிருப்பேன். மிளகரணை பக்கவாதம், காய்ச்சல், வசிய மூலிகையும் கூட. இது தவசி முருங்கை அடிப்பட்ட வீக்கத்தை சரி செய்யக்கூடிய, காயங்களையும் சரி செய்யக்கூடிய அற்புதமான ஒரு மூலிகை.
ஸ்ட்ராங்கா அமைஞ்சு போச்சு.
நாகமல்லி
நம்ம தோட்டத்தில் மூலிகை தோட்டம் அங்கே வச்சிருக்கோம் சென்னையில். நம்ம தோட்டத்தில் எட்டாவது.
பாம்பு கடி, காணா கடி அப்படின்னா எது கடிக்குதோ தெரியாத ஒரு கடிகளுக்கு இந்த மருந்து
ஆமாம், சென்னை வண்டலூர்ல எட்நூறு மூலிகை வச்சு எல்லாம் பிஹெச்டி பிஹெச்டி ஸ்டூடெண்ட்லாம்
ஆ ஆ,
புத்தகம் எழுதி வெளியிட்டு.
நாகமல்லி.
வண்டலூருக்கு அடிக்கடிக்கு வருவோம்.
வெள்ளை பாதிரி சக்கரை வியாதியை சரிப்படுத்தக்கூடியது, நீரிழிவை சரிப்படுத்தக்கூடியது.
ஏன்னா அங்கே டாகூர் ஹாஸ்பிட்டல் ஃப்ரெண்ட்ஸ் அங்கே படிக்கிறாங்க. மெடிக்கல் பிஜி. நான் வருவோம். ஒரு பிரியாணி கிரியாணி
கார்போக அரிசி,
ஆமாம், நிறைய க இது இருக்கு இல்லை நம்மளுக்கு. அரும்பாக்கம் சித்தா, சாய்ராம் சித்தா, எல்லா காலேஜ்லேருந்து வராங்க.
சித் சித்தகத்தி கருஞ்சம்பை, சீற்று அகத்தி.
போன புதன்கிழமை வந்து சாய்ராமில் கிளாஸ் எடுக்கணும் இரநூறு பேருக்கு.
அப்படிங்களா?
இல்லை, அவங்களுக்கு பிளான்ட்டு நாங்களே வச்சு இவ்வளோ ஒரு
இது வெள்ளை அருகு, இந்த மூலிகை வெள்ளை அருகு.
மாநாடு.
வெள்ளை நுணா, நோனி ஹெர்பல்ஸ் சொல்லுவாங்க. நீர்மேல் நெருப்பு, இதுதான் நல்லா பார்த்துங்க.
இருக்கு நீர் வச்சு.
நீர்மேல் நெருப்பு.
இப்போ நம்ம இடத்துல வந்து மயிலாடின்னு வச்சு மூணு மூணு வேற தான் இருக்குது. மயிலாடின்னு வச்சு அது இருக்கு, நம்ம தோட்டத்தில் இருக்கு, எல்லாமே இருக்கு, எல்லாம் இருக்குது. உங்களுக்கு என்ன வேணும்?
கிளுகிழுப்பை, மூட்டு வலி வாதம் போக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை கிளுகிழுப்பை. இதுக்கு நரிமிரட்டின்னு ஒரு பேர் உண்டு.
ஆமாம்,
இது பச்சை கற்பூரம் தயாரித்தல், வலி நிவாரணி.
அற்புதமான ஒரு மூலிகை. மூலிகை தாய் சிறப்பாக மக்களுக்கு இந்த மூலிகையை அறிமுகப்படுத்துறதுக்காகவே எங்கே மாநாடுகள் எங்கே போட்டிருந்தாலும் அங்கே வந்து மூலிகை தாய் சிறப்பாக இதை எல்லாருக்கும் அதை தெரியப்படுத்துறது தான் அம்மாவுடைய வேலை.
இல்லைங்க சாமி, இதெல்லாம் இதெல்லாம்.
இதான் குறுந்தோட்டி. இன்னும் யாருக்கும் இன்னும் குறுந்தோட்டின்னா யாருக்குன்னு தெரியாமலாம் இருக்காங்க சித்த வைத்தியர்கள், ஏகப்பட்ட பேர்கள் இருக்கிறாங்க. இது வந்து வலி வாதத்தை சரி பண்ணக்கூடியது ஒரு அற்புதமான மருந்து. குறுந்தோட்டின்னா கேரளத்தில் தான் வந்து பெரும்பாலும் ரொம்ப அதிகமாக கூடியது குறுந்தோட்டி தைலம்னா ரொம்ப அற்புதமான ஒரு தைலம். இதான் வந்து இது காசி வில்வம், அதில் பெருசாக இருக்கும் காசி வில்வம். தொழுகண்ணி சூரியன் வணங்கி, தொழுகண்ணின்னு பேர். பார்த்து அது கையெடுத்து மனிதர்கள் கும்பிடுற மாதிரியே கும்பிட்டு கொண்டே இருக்கும். அதான் தொழுகண்ணின்னு பேர் மூலிகைக்கு. ஓர் இதழ் தாமரை, இது நாட்டு வயக்கரா, அற்புதமான ஆண்மை குறைவு உள்ள மனிதர்கள் இது சாப்பிட்டால் அற்புதமாக அவனுக்கு கவுண்டிங்கெல்லாம் கூடும். நல்ல ஒரு அருமையான எளிய ஒரு மருந்து இது. நல்ல ஒரு மூலிகை நாட்டு வயக்கரா. இதான் விராலி, வாத வீக்கம் வலி இவையெல்லாம் போகக்கூடியது. எல்லாம் நல்ல ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. இதுதான் வெண்ணிலா வாசனை பொருள். இது வாசனை ஓகே, வெண்ணிலான்னு பேர் இதுக்கு.
ஹலோ, ஆ உள்ளே வாங்க ஐயா. அங்கே ஆடிட்டோரியம்கிட்ட இருக்கோம்.
இது பாரிஜாதம், இந்த மூலிகை பாரிஜாதம், அற்புதமான ஒரு மலர்.
உள்ள ஆடிட்டோரியத்துக்கு வாங்க.
இதான் வந்து தெல்லை மரம். இது வந்து சொரியாசிஸையே சரியாக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து தெல்லை மரம், தெல்லைம்பால்.
சரிப்பா.
இது ஒரு சவுர் பூமியில் தான் இது இருக்கும், கடலை ஒட்டி தான் இது வளரும் இந்த தெல்லை மரம். சிதம்பரத்திலே இந்த தெல்லை மரம் தான் தலைவிருஷம். அடுத்தபடியாக சிறு சின்னி சரும வியாயம் வியாதிகளையும் விஷக்கடிகளையும் போக்கக்கூடிய சிறு சின்னி.
உங்கள் ஊரில் அங்கே இருக்குல்ல அது நிறைய.
இதான வந்து ரோம விருஷம்னு பேர்.
எல்லாமே எல்லாமே இருக்கு.
இதான் ரோம விருஷம். கற்ப சஞ்சீவி, கற்பகாலங்கள்,
நீங்கள் எந்த ஊருமா?
குறிஞ்சிப்பாடி வாசப்படி
குறிஞ்சிப்பாடி.
பூதவள்ளி கிழங்கு, அற்புதமான மூலிகை, அதிக ஊட்டச்சத்து உடையது, நல்ல கிழங்கு இது. பாருங்க, இதுதான் நொச்சி, சாதாரணமான நொச்சி இது. நல்ல ஒரு ஒரு மூலிகை,
பாரிஜாதம்.
எல்லோ கலர்.
வலி நிவாரணி, பித்த வாத பித்த கபத்தை சரியாக்கக்கூடிய அற்புதமான ஒரு மூலிகை. இதால் வந்து வெண்கரந்தை, வெண்கரந்தை வாத நோயை சரியாக்கக்கூடியது வெண்கரந்தை. நல்லா பார்த்துங்க இந்த மூலிகை.
வெண்கரந்தை,
வெண்ணாந்தை.
அந்த வெண்ணாந்தைன்னு பேர்.
முன்னாடி எப்படி இருக்குது பாருங்க, பின்னாடி எப்படி இருக்குது பாருங்க.
ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம் பின்னாடி பாருங்க நல்லா.
இது பாருமா, இது அம்மா காமிக்கிறேன்.
ஆ ஆமாம் ஆமாம் பின்னாடி இருக்கும்.
ஆமாம், வெண்ணாங்க தான் இது.
அண்ணாந்து பார்த்தா வெண்ணாந்து தெரியும்.
ஆமாம், அண்ணாந்து பார்த்தால் வெண்ணாந்தே தெரியும்.
ஆமாம் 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 ஆமாம்,
வெண்ணாந்தை தெரியும். வெண்ணாந்தை இப்ப
அதான் அதுதான்.
வெண்ணாங்க தழை தான் அது.
எப்படி இருக்குது இலை?
இது நீல
அதே மாதிரி வந்து இது நல்ல முன்னாடி ஈட்டி மாதிரி வந்து வரும் எல்லாமே.
வெண்ணாங்க.
விருப்பை.
பின்னாடி பாருங்க எப்படி வெள்ளை வெள்ளை காஞ்சி மாதிரி இருக்கு.
இது வாத நோயை சரி பண்ணக்கூடியது. ஆமாம்,
என்னமோ
இன்னும்
கிளுகிழுப்பை, நீல கிளுகிழுப்பை.
காஞ்ச மாதிரி இருக்குது.
அதான் முன்னாடி எப்படி இருக்குது பாத்தீங்களா?
இது இதான் சித்தாமுட்டின்னு
இன்னும்
ரொம்ப அரிய வகை இது மரங்கள்.
பேர். அற்புதமான மூலிகை சித்தாமுட்டி, பேராமுட்டி.
மேற்கு மலை தோட்டத்தில் தான் இருக்கும். நம்ம தோட்டத்துலேயே வச்சுக்கிறோம் நம்ம வெண்ணாந்த மரம்.
இதெல்லாம் ஜுரத்தை சரியாக்கக்கூடியது. வாத ஜுரத்தை நிறைவேற்றக்கூடியது. கல்லடைப்பு, வாத ஜுரம் அனைத்துமே சரியாக்கக்கூடியது சிற்றாமுட்டி.
இதெல்லாம் ரொம்ப அபூர்வமானது. அண்ணாந்து பார்த்தா வண்ணாந்து தெரியணும். அண்ணாந்தை வந்து நல்ல ஒரு மெடிசன்.
ஆமாம்,
சித்தரத்தை சளி இருமலை போக்கக்கூடியது. ஆடு தீண்டா பாலை விஷக்கடி கற்ப நோயை சரியாக்கக்கூடியது. விஷக்கடியும் சரியாக்கக்கூடியது ஆடு தீண்டா பாலை.
ஒரு வள்ளலார்
இதனால் வந்து பூனை மீசைன்னு பேர்.
இதோ வள்ளலார் ஐயா ஒருத்தர் வராரு உள்ளதுன்னு
பூனை மீசைன்னு பேர். இந்த மூலிகை தான் அவர்.
ஃபோன் பண்ணாங்க, உள்ள வர சொல்லுங்க.
இது கிட்னி செயல் இழப்பை சரி செய்யக்கூடியது.
இதுதான் உள்ள ஆடிட்டோரியம் கேட்டு வைப்பாங்க.
இதுதான் இந்த மூலிகை தான் பூனை மீசைன்னு பேர்.
இது நம்ம கொடுத்துன்னு இருக்கோமே,
ஆ ஆமாம்மா
நானும் அடையாளம் தெரியல நானும்.
அங்கே இருக்க
ஆமாம் ஆமாம்மா
இல்லை வரட்டும் வரட்டும்.
அவர்
ஆமாம் பூனை மீசை பார்த்துக்கம்மா.
மந்திரம் இல்லை.
ஆமாம் பான் பூனை மீசை அற்புதமான ஒரு மூலிகை. வந்து நல்லா பார்த்துங்க. இந்த மூலிகை கிட்னி சரி செய்யக்கூடிய ஒரு இது. வாத நாராயணி இலை வாத நோய் அனைத்துமே தீர் தீர்க்கக்கூடியது. கருங்கொடிவேலி, இதுதான் கருங்கொடிவேலி.
ஆ
ம் ம்
சிக்ஸ் ஹண்ட்ரட் இல்லை ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துரு.
இதுதான் கருங்கொடிவேலி.
ஃபைவ் ஹண்ட்ரட் கொடு. அங்கே ஸ்கேனிங் இருக்கு இவ்வளோ.
இது என்னது? பூனை மீசை,
கருங்கொடிவேலி செடி.
ஆ ஈரோடு.
பூனை மீசை.
ஆமாங்க.
ஆமாம்மா,
இது
நீர்க்கடம்பு, சர்க்கரை வில்வம்.
ஆ ஆமாங்க.
இதான் சர்க்கரை வில்வம்னு பேர். இது பாருங்க, இதுதான் சர்க்கரை வில்வம். சர்க்கரை வில்வம். அம்மா மூலிகை தாய் இது. ரொம்ப அற்புதமாக ரொம்ப
மூலிகை தாயம்மா, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கு.
அற்புதமான எல்லா மக்களுக்குமே இதை
புத்த வாரீங்களா?
நல்லா இருக்கேன்.
இங்கே தான் பண்ணி பண்ணிருக்கீங்க.
ஆ
விஷ
புத்த வாரீங்க.
ஆமாம்.
நாராயண பச்சலை அப்படின்னு பேர். ரொம்ப அற்புதமாக விஷத்தை எல்லாம் சரி பண்ணக்கூடியது.
ஆ நம்ம பண்ணைக்கு வர சொல்லுங்க.
இதான் கருங்காலி. கருங்காலின்னு சொல்லக்கூடியது இதுதான் கருங்காலி மரம். கருங்காலிக்கு நானாத கோடரி இந்த பிஞ்சு இலை வாழை தண்டுக்கு நானேதேன்னு சொல்லுவாங்க அம்மா அவை பாட்டி. அது மாதிரி இதான் கருங்காலி. தெரியாதவங்க நல்லா பார்த்துங்க. இதான் கருங்காலி. இதை பாருங்க, கருங்காலி செடி.
ஆ வந்துருங்க ஐயா, தாராளமாக. பத்து வருஷமா பெரிய மரம் ஆகிடும்.
ஆ
கருவங்குறிச்சி. ஆ
அம்மா, உங்களை கான்டாக்ட் பண்ணா என்ன நம்பரு, என்ன நம்பர்
விஷக்கடி. ஆமாம், இது வந்து சிறுகுறிஞ்சான் நீரிழிவு அனைத்தையும் சரி பண்ணக்கூடியது நீரிழிவு.
கொடுங்க.
இன்னும் எவ்வளோ எடுக்க வேண்டியது இருக்குது. பிள்ளை கிழங்கு இருக்குது, காமரூபிணி.
இது கோகிலம் நரைதரை மூப்பு இது தரக்கூடியது.
அதுதான் அவ்வளோ ரேட்டு, இருபதாயிரம் ரூபாய் கிட்ட விற்கிது கடைகளில் விற்கிறாங்க அந்த கிழங்கு.
இதை வந்து கல்ப மூலிகை. இது இந்த மூலிகை கல்ப மூலிகை,
எவ்வளோ ரேட்டு அது? யாரோ சிறுமலையிலேருந்து எடுத்து கொடுக்குறது அவ்வளோ இருக்கா கிழங்கு.
ஆ, ரொம்ப நல்லதும்மா.
சஞ்சீவி மூலிகை,
ஈரோடு மாவட்டம் தான்.
ஆரோக்கிய பச்சலை,
டாக்டர்.
சகல பிணிகளையும் தீர்க்கக்கூடியது காயத்ரி மூலிகை, ஆரோக்கிய பச்சலைன்னு பேர்.
நம்ம பட்ட ரோஜா மாதிரி இருக்கும். அதை நான் காட்டுற மாதிரி கிழங்கு.
மாவிலங்கம் வாத நோய்கள் தீரும், தேவையில்லாத கர்ப்பத்தையே அது சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை இது மாவிலங்கம். நீர் பிரம்மி நரம்பு மண்டலத்தை சரி செய்யக்கூடிய அற்புதமான மூலிகை. மஞ்சள் கரிசாலை,
எவ்வளோ பெரிய கிழங்கு பாருங்க நம்ம தோட்டத்தில்.
இது காயக்கல்ப மூலிகை. மஞ்சள் கரிசாலை காயக்கல்ப மூலிகை, வள்ளலாருடைய மூலிகை.
அந்த வெற்று கிழங்கு சிறுவள்ளி
இது மிளகாய் நங்கை,
அது நூற்றம்பது ரூபாய் இரநூறு செடிக்கு ஏற்ற மாதிரி வரும்.
இது வந்து முல்லா நங்கை,
இவ்வளோ பெரிய கிழங்கு தான்
இது நழுவை மரம்.
ஃப்ரீயாக தான். மஞ்சள் கலர் பூ
இரும்புலி உடல் பலத்தை பெறக்கூடிய அரசர்கள் செங்கோல் செய்ய உதவக்கூடியது. இதுதான் வந்து இரும்புலி மரம்னு பேர்.
உருளைக்கிழங்கு.
இரும்புலி மரம், இரும்புலி. அடுத்தபடியாக எலும்பொட்டி. இந்த மூலிகை தான் எலும்பொட்டி. எலும்பு முறிவு ஒடிசல் எல்லாம் சரியாகக்கூடியது. இந்த அப்படியே தொட்டாலே அப்படியே குழகுழப்பாகவே இருக்கும். அது சாப்பிட்டாலே எலும்பு நரம்புகள்லாம் கூடி வரும்.
வர
வெள்ளை கொடிவேலி, இதுதான் வெள்ளை கொடிவேலி. வெள்ளை சித்திர மூலம், கொடிவேலினா சித்திர மூலம்.
கட்சியில
இது வந்து மரிமாங்காய், மரிமாங்காய் பசி ருசி, பசி வயிற்று புண்ணு அனைத்தையும் சரி பண்ணக்கூடியது மரிமாங்காய்.
காமச்சித்திரை கருங்கோசம்.
சரி. கடல் அழிஞ்சி, இதுதான் கடல் அழிஞ்சின்னு பேர்.
இதுதான் பிள்ளை கிழங்கு.
வேங்கை, வேங்கை நோய்.
ஆ.
இதுதான் வந்து வேங்கை, திர் வேங்கைன்னு சொல்லுவாங்க. தைராய்டெல்லாம் சரி பண்ணக்கூடியது.
எதுமா?
மலை கோடக சூரி, இது தான் கோடாசூரின்னு பேர், கோடக சாலைன்னு பேர். நீரிழிவு, புண்ணு அனைத்தையுமே சரி பண்ணக்கூடியது கோடக சாலை. கோடக சாலை பூவை பார்த்துங்க, எப்படி பாருங்க இந்த பூ. கோடக சாலை. கடற்சிக்காய், வாத நோய், நீர்க்கட்டி, தைராய்டு அனைத்தையும் சரி பண்ணக்கூடியது கழற்சிக்காய். அது மேலே.